வரீங்க நீங்கள்?
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து வரோங்க.
சேலம் மாவட்டத்துலேருந்து வரீங்களாண்ணா?
ம்
இது பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுறீங்களா இல்லை பைக்கில் பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுறீங்க?
ஆமாங்க ஆமாங்க, பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுறேன். ஆமாங்க.
ஏன்னா இப்போ எதுக்கு வந்துக்கிறீங்க நீங்கள்?
இன்றைக்கி வந்து இந்த ப பந்தக்கால் நடுவிழா, அதுக்கோசரம் வந்திருக்கோம்.
ஆ சரிண்ணா, அதுக்கோசம் வந்துக்கிறீங்களாண்ணா?
ஆமாங்க.
உங்களுக்கு யார் நீங்கள் இது இது கட்சியில் இருக்கீங்களா இல்லை விஜய் பார்க்கணுன்னு வந்துக்கிறீங்களா? இல்லை அழைப்பு யாருன்னா கொடுத்துருக்குறாங்களா?
இல்லை இல்லை, நம்ம உசுரே கட்சி தான்.
கட்சி தானா?
ஆமாம், தமிழக வெற்றி கழகம் டிவிகே.
ஆ சரிண்ணா. டிவிகேண்ணா.
ஆமாம், எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து அண்ணன் நா பார்த்திபன், எங்கள் நகர செயலாளர் அண்ணன் வெங்கடேசன்
ஆ ஆ ம் ம் ஆ
எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்திருப்பாங்க.
ஆ
நானும் பைக்கில் வந்திருக்கேன்.
பைக்கில் நீங்கள் மட்டும் வந்துக்கிறீங்கண்ணா.
ஆமாங்க. ம்
ஏன்னா இப்போ தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னென்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
சிஎம்மாக வருவார், வாய்ப்பு இருக்கு.
சிஎம்மாக வருவார். ஆம் ஆ சரிண்ணா.
ஆமாங்க.
உங்கள் இப்போ வந்து நீங்கள் எத்தனை பேர்ண்ணா வந்துக்கிறீங்க இப்போ?
இப்போல்லாம் வண்டியில் வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும். ஆமாம், ஒரு பத்து வண்டி இருக்கும்.
பத்து வண்டி வந்துக்கிறாங்க.
ஆமாம், வந்து அங்கே வந்து வந்துட்டுருக்காங்க.
ஆ தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி பிடிப்பார், அவர் தானாண்ணா?
ம் ஆட்சி பிடிப்பார், வருங்கால சிஎம் அவர் தான். ஆமாங்க, கன்ஃபார்ம், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அது உறுதியாக சொல்கிறேன்.
கன்ஃபார்ம். ஆ ஆ ஏன்னா இப்போ வந்து இந்த பூமி பூஜைக்கு வந்து இவ்வளோ க்ரோடு வந்துக்குது, இது எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ம் இது வந்து ஒரு முன் உதாரணம்.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மாநாட்டுக்கு சும்மா ஒரு முன் உதாரணம். அவர் சும்மா வராருன்னு சொன்னது தான்.
சரிண்ணா.
அவளுடைய அவருடைய படைகளை பார்த்துங்க, அவரோட தொண்டரை பார்த்துங்க, அவரோட ரசிகரை பார்த்துங்க.
ம்
அவர் ஒரு விரலை சிரிச்சா போதுங்கிற மாதிரி ஒரு அந்த அளவுக்கு அவரோட மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பேர் நாங்கள் வந்திருக்கோம். அவர் அவர் முகத்தை பார்க்க அவசரமே. அடுத்தது மாநாட்டில் இன்னும் பயங்கரமாக பார்ப்பீங்க. இதோட எத்தனை மடங்குன்னு சொல்ல தெரியாது. இந்த விழுப்புரம் மாவட்டமே அதர்ற அளவுக்கு இருக்கும். எங்கள் தலைவர் எல்லாத்தையும் உற்சாகம் வச்சுருக்காரு, எல்லாத்தையும் ஒரு நல்ல வழி கொண்டு போவார். மென்மேலும் எங்களை வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி சொன்னது தான் நாங்கள் உடனே உடனே அறிக்கை வந்தோடனே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
சரிண்ணா. இப்போ கட்சியில் வந்து இப்போ புது புது ஆளாக வந்து சேர்க்குறாங்க.
ம்
நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த கட்சியில் இருக்கிறீங்க? இப்போ புதிய ஆளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, பழசா இருக்கிற அந்த ஏக்கத்துல இருந்து வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களாண்ணா?
ம் எல்லாத்துக்குமே முன்னுரிமை உண்டு, எல்லாத்துக்குமே எல்லா வாய்ப்பும் உண்டு.
ம் ம்
அவங்கவுங்க நல்லா கட்சி பணி ஆற்றி மென்மேலும் அவங்க வந்து சிறப்பாக செய்யணும்னு தான் தலைவர் எப்பவுமே விரும்புவார். தலைவர் சொல்லுக்குன்னு நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு வரோம்.
ஓகே, நன்றிண்ணா.
ஆ thanks.
அண்ணா அண்ணா எந்த என்ன ஒரு சின்ன ஒரு பேட்டி கொடுக்குறீங்களாண்ணா?
கொடுத்துடலாங்க, ஒரு நிமிஷம் வண்டியை ஓரம் கொடுத்துருவோம்.
ம் அப்படியே கூடண்ணா, வண்டியிலே கூடண்ணா.
ஆ அப்படியா? இது நான் கொஞ்சம் தலை திருப்பிக்கிறேன்னே.
ஆமாண்ணா. ஆ
அதான் ஆறு இருக்கு, ஓரம் போயிடலாமே.
ஆ அண்ணா அப்படியே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருண்ணா.
கொடுத்துடலாமா?
ஆ
கொடுங்க.
அப்படியே கொடுண்ணா.
ஆ அப்படி கொடுத்துருவா.
அண்ணா
ம் சொல்லுங்கள்.
அண்ணா, எந்த எங் எங்கேருந்து வர வரீங்க நீங்கள்?
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து வரோங்க.
சேலம் மாவட்டத்துலேருந்து வரீங்களாண்ணா?
ம்
இது பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுறீங்களா இல்லை பைக்கில் பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுறீங்க?
ஆமாங்க ஆமாங்க, பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுறேன். ஆமாங்க.
ஏன்னா இப்போ எதுக்கு வந்துக்கிறீங்க நீங்கள்?
இன்றைக்கி வந்து இந்த ப பந்தக்கால் நடுவிழா, அதுக்கோசரம் வந்திருக்கோம்.
ஆ சரிண்ணா, அதுக்கோசம் வந்துக்கிறீங்களாண்ணா?
ஆமாங்க.
உங்களுக்கு யார் நீங்கள் இது இது கட்சியில் இருக்கீங்களா இல்லை விஜய் பார்க்கணுன்னு வந்துக்கிறீங்களா? இந்த அழைப்பு யாருன்னா கொடுத்துருக்குறாங்களா?
இல்லை, நம்ம உசுரே கட்சி தான்.
கட்சி தானா?
ஆமாம், தமிழக வெற்றி கழகம் டிவிகே.
ஆ சரிண்ணா. டிவி கேண்ணா.
ஆமாம், எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து அண்ணன் நா பார்த்திபன், எங்கள் நகர செயலாளர் அண்ணன் வெங்கடேசன்
ஆ ஆ ம் ஆ ஆ
எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்திருப்பாங்க.
ஆ
நானும் பைக்கில் வந்திருக்கேன்.
பைக்கில் நீங்கள் மட்டும் வந்துக்கிறீங்கண்ணா.
ஆமாங்க. ம்
ஏன்னா இப்போ தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னென்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
சிஎம்மாக வருவார், வாய்ப்பு இருக்கு.
சிஎம்மாக வருவார். கம் ஆ சரிண்ணா.
ஆமாங்க.
உங்கள் இப்போ வந்து நீங்கள் எத்தனை பேர்ண்ணா வந்துக்கிறீங்க இப்போ?
இப்போல்லாம் வண்டியில் வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும். ஆமாம், ஒரு பத்து வண்டி இருக்கும்.
பத்து வண்டி வந்துக்கிறாங்க.
ஆமாம், வந்து அங்கே வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆ தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி பிடிப்பார் அவர் தானாண்ணா?
ம் ஆட்சி பிடிப்பார், வருங்கால சிஎம் அவர் தான். ஆமாங்க, கன்ஃபார்ம், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
கன்ஃபார்ம். ஆ ஆ ஏன்னா இப்போ வந்து இந்த பூமி பூஜைக்கு வந்து இவ்வளோ க்ரோடு வந்துக்குது, இது எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அது உறுதியாக சொல்கிறேன். ம் இது வந்து ஒரு முன் உதாரணம்.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மாநாட்டுக்கு சும்மா ஒரு முன் உதாரணம். அவர் சும்மா வராருன்னு சொன்னது தான்.
சரிண்ணா.
அவருடைய அவருடைய படைகளை பார்த்துங்க, அவரோட தொண்டரை பார்த்துக்குங்க, அவரோட ரசிகரை பார்த்துக்குங்க.
ம்
அவர் ஒரு விரலை அசைச்சா போதுங்கிற மாதிரி ஒரு அந்த அளவுக்கு அவரோட மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பேர் நாங்கள் வந்திருக்கோம். அவர் அவர் முகத்தை பார்க்கற அவசரமே. அடுத்தது மாநாட்டில் இன்னும் பயங்கரமாக பார்ப்பீங்க. இதோட எத்தனை மடங்குன்னு சொல்ல தெரியாது. இந்த விழுப்புரம் மாவட்டமே அதர்ற அளவுக்கு இருக்கும். எங்கள் தலைவர் எல்லாத்தையும் உற்சாகம் வச்சுருக்காரு, எல்லாத்தையும் ஒரு நல்ல வழி கொண்டு போவார். மென்மேலும் எங்களை வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி சொன்னது தான் நாங்கள் உடனே உடனே அறிக்கை வந்தோடனே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
சரிண்ணா. இப்போ கட்சியில் வந்து இப்போ புது புது ஆளாக வந்து சேர்க்குறாங்க.
ம்
நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த கட்சியில் இருக்கிறீங்க? இப்போ புதிய ஆளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க, பழசாக இருக்கிற அந்த ஏக்கத்துல இருந்து வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களாண்ணா?
ம் எல்லாத்துக்குமே முன்னுரிமை உண்டு, எல்லாத்துக்குமே எல்லா வாய்ப்பும் உண்டு.
ம் ம்
அவங்கவுங்க நல்லா கட்சி பணி ஆற்றி மென்மேலும் அவங்க வந்து சிறப்பாக செய்யணும்னு தான் தலைவர் எப்பயுமே விரும்புவார். தலைவர் சொல்லுக்குன்னு நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு வரோம்.
ஓகே, நன்றிண்ணா.
ஆ thanks.